பாருங்க, இடியாப்பம் வெந்துருச்சு. இப்படியே வடகம் போடலாம், புட்டு செய்யலாம், எல்லாமே செய்யலாம். ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். ஒரு ஆறு மாசத்துல இருந்து எட்டு மாசம் வரைக்கும் நாலு மணி நேரம் ஊறணும். இடியாப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம பாரம்பரிய முறையில இடியாப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பச்சரிசி எடுத்திருக்கு. இந்த இது வந்து கால்படி. இதுல வந்து எட்டு எட்டு கால்படி எடுத்திருந்தா ரெண்டு கிலோ. இது கூட கொஞ்சம் இட்லி அரிசி சேர்த்து செய்யும்போது நமக்கு வந்து நல்ல வெள்ளையாவும் அதே சமயம் நல்ல சாஃப்டாவும் கிடைக்கும். இந்த மாதிரி செய்யறது வந்து வேலை அதிகம்தான், ஆனா இதுல வந்து ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், அதே மாதிரி சாஃப்டாவும் இருக்கும். இந்த மாவு வந்து நம்ம நல்ல எல்லா எதுவும் ப்ராசஸும் முடிச்சுட்டு வெயில்ல வச்சு எடுத்தோம்னா ஒரு ஆறு மாசத்துல இருந்து எட்டு மாசம் வரைக்கும் எதுவுமே ஆகாது, பூச்சி வண்டு எதுவும் வராது. அதே இது லேசா வறுத்து வச்சோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் இது இதுல எந்த ஒரு இதுவும் பூச்சியும் வராது. இந்த மாதிரி மாவு உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு WhatsAppல ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நாங்க உங்களுக்கு ரிப்ளை பண்றோம். இன்னைக்கு எந்த அளவுல செய்ய போறோம் அப்படின்னா, இது வந்து கால்படி, அதாவது கால் கிலோ அரிசி இருக்கும். இதுல வந்து ரெண்டு கிலோ அளவுக்கு நான் எடுக்க போறேன். இப்போ இந்த அரிசி கூட கொஞ்சம் இட்லி அரிசியும் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். இன்னொன்னு பச்சரிசி சேராதுன்னு சொல்றவங்க இந்த பச்சரிசி கூட இது ஒரு டம்ளர் அப்படின்னா மூணு டம்ளர் இட்லி அரிசி போட்டு செஞ்சாலும் நல்லா இருக்கும். ஆனா நான் வந்து இன்னைக்கு இந்த பச்சரிசி மட்டும், பச்சரிசியும் அது கூட கொஞ்சமா இட்லி அரிசி போட்டு செஞ்சு காமிக்க போறேன். இப்போ இதுக்கு நம்ம இதுல வந்து எட்டு எட்டு காப்படி எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டு கிலோ அரிசி எடுக்க போறேன். இப்போ நம்ம இதுல வந்து ரெண்டு கிலோ அரிசிக்கு மே எடுத்திருக்கோம். அது கூடவே வந்து இட்லி அரிசி வந்து ஒரே ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இது போடுறதுனால நல்ல அரிசி வந்து மாவு வந்து வெள்ளையாகவும் அதே சமயம் இடியாப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கழுகி ஊற வச்சுக்கலாம். இது கழுகி ஊற வைக்கும் போதே வந்து நீங்க உங்ககிட்ட நல்ல தண்ணி அதிகமா இல்லைன்னா உப்பு தண்ணியில மொதல் ஒரு நாலு தடவை கழுகிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில கழுகி ஊற வைங்க. நம்ம எடுத்தோன்னையே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து உணர்த்தக்கூடாது. ஏன்னா நம்ம திரும்பி இதை கழுகும் போது இந்த பச்சரிசி வந்து உடஞ்சு உடஞ்சு வந்துடும், ரொம்ப கூழு மாதிரி ஆயிடும். அதனால வந்து நீங்க ஃபர்ஸ்டே வந்து நல்லா கழுவிட்டு கடைசியா ஒரு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம், குறைஞ்சது நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ நான் கழுவி ஊற வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நாம இப்ப அரிசியை நல்லா கழுவி ஊற வை ஊற வச்சிருக்கோம். இது வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊறணும். நம்ம அரிசி கழுகும் போதே வந்து நல்லா கழுகிடணும். இந்த தண்ணி தான் கடைசி. ஏன்னு கேட்டா இது நம்ம கழுவும் போதே இந்த பச்சரிசி வந்து உடஞ்சு உடஞ்சு வந்துடும், ரொம்ப குட்டி குட்டியா உடஞ்சிரும். திரும்பி நம்ம ஒரு நாலு மணி நேரம் கழிஞ்சு கழுகும் போது ரொம்ப கூலாட்டம் ஆயிடும். அதனால வந்து நீங்க கழுகி ஊற வைக்கும் போதே நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருங்க.
வடிக்கும் போது அந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம லேசாக வீட்டுக்குள்ளே உணர்த்திக்கலாம். அது பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த அரிசி வந்து ஒரு நல்லா கழுவி ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். அரிசி நல்லா ஊறிடுச்சு நாலு மணி நேரம். இப்போ இந்த அரிசியை நம்ம நல்லா தண்ணி நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஈர துணியில் போட்டு கொஞ்ச நேரம், அதாவது கையில் பிடிச்சா விடுற அளவுக்கு நம்ம வந்து காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம கழுவி ஊற வச்ச அரிசியை இந்த ஃபேன் கடியில் போட்டு நிழல்ல போட்டு உணர்த்தியிருக்கு. இதோட பக்குவம் வந்து நம்ம இப்படி கையில் எடுத்து பார்த்து, இப்படி ஒரு புடி எடுத்து பார்த்து இப்படி விட்டோம்னா இந்த அளவு தான் ஒட்டும் கையில். இதுவும் நமக்கு தெரியல அப்படின்னா நம்ம இந்த காய வச்சு போட்டிருக்க துணியை இப்படி எடுத்து பார்த்தோம்னா எதுவுமே இப்படி ஒட்டாமல் வரும். அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்போவுமே கொஞ்சம் ஈரத்தோட தான் கொண்டு போகணும். ரொம்ப வர வரன்னு கொண்டு போனோம்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் ஈரமாக இந்த மாதிரி பிடிச்சி விடுற அளவுக்கு இருந்தால் கொண்டு போய் அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் மாவு வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் அரைக்க கொடுக்கும்போது இடியாப்பத்துக்குன்னு சொல்லி நல்லா நைஸாக அரைச்சி வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியை எடுத்துட்டு அந்த துணியில் ஒரு நாலஞ்சு கரண்டி, அதாவது நம்மளோட இட்லி பாத்திரத்தோட சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்துட்டு அதில் இந்த அளவுக்கு மாவு போட்டுக்குங்க. போட்டுட்டு இதை வந்து அப்படியே ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டி மாவு வந்து வெளியில் தெரியாத மாதிரி. இது வந்து ஒரு லாங் ப்ராசஸ் தான், நிறைய வேலை தான். ஆனால் வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இன்னொன்று ரெண்டு தடவை வேக வைக்கிறதுனால இது ரொம்ப சத்தானது முடி. இப்போ இந்த மாதிரி நம்ம கட்டிட்டு இதை எடுத்துகிட்டு போய் இட்லி பாத்திரத்தில் இட்லி வேக வைக்கிற மாதிரி தண்ணி வச்சு நல்லா கொதிக்கும். அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கொதி வரணும். அந்த கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இட்லி பாத்திரத்தில் எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மாவு போட்டுக்குங்க. நான் இன்னைக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு வச்சு இப்படி வச்சு மூடி வச்சு ஒரு ஏழு நிமிஷம், அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். இது வந்து வெந்துடும். இது வெந்ததுக்கப்புறம் எப்படி எடுக்கணும்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போ நம்ம வச்சிருக்கிற மாவு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு ஷார்ப்பாக இருக்கிறத எடுத்து இப்படி உள்ளே விட்டோம்னா அதிகமாக ஒட்டாமல் இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வந்தாலே போதும், வெந்துருச்சுன்னு சொல்லி அர்த்தம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இல்லை அப்படின்னா இப்படி கையில் எடுத்து நம்ம இப்படி தேய்ச்சோம்னா மாவு வந்து இந்த மாதிரி திரண்டு வரணும். திரண்டு வந்துச்சுன்னா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்க, நம்ம வச்ச மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருந்தாலே வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம். இப்படி தான் இருக்கும். இதை வந்து கொஞ்சம் சூடு ஆறணுன்னு நாம் சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். சலிச்சுட்டு ஒன்றா வறுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா நல்ல நிழல்லையே காய வைக்கலாம். வெயில் அதிகமாக இருந்தால் மேலே ஒரு துணி போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சாலே போதும். இடியாப்பம் வந்து ரொம்ப சூப்பராக வரும். இதுக்கப்புறம் இடியாப்பம் செய்யும்போது எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். நல்லா சலிச்சுட்டு வறுத்து வச்சாலும் கெடாது. வெயில் காலத்தில் நல்ல வெயிலில் மேலே வந்து லே லேசான துணி போட்டு மூடி வச்சு வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம மழை காலத்துலலாம் இதை வந்து நல்லா சலிச்சுட்டு லேசாக ரொம்ப கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக வறுத்து எடுத்து வச்சிட்டோம்னா கெடாது. இதில் வந்து நம்ம வந்து இடியாப்பம், கொலக்கட்டை, புட்டு என்ன வேணாலும் செய்யலாம். ரொட்டி இது எல்லாமே செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது நான் இடியாப்பம் இதில் புழிஞ்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாம் ரெடி பண்ணி சலிச்சு எடுத்து வச்சிருக்கிற மாவுல இருந்து ரெண்டு டம்ளர் எடுத்து வறுத்துக்கலாம். இந்த மாவை வந்து வெயிலில் வச்சு எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்கும். வெயில் காலம் இல்லாத டைம்ல எப்பவுமே வந்து இந்த மாதிரி பண்ணாலும் நல்லா இருக்கும். அதுக்காக இந்த மாவை வந்து இந்த டம்ளர்ல ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்து கொஞ்சம் கையில சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுத்து வறுத்துக்கலாம். இந்த வறுத்தோம்னா நமக்கு இது வந்து கையில வந்து ஒட்டாம தெரியும். ரொம்பவும் வறுத்தோம்னா அதோட கலரும் மாறிடும். அதனால வந்து ரொம்ப லேசா, அதாவது கெட்டு போகாம இருக்கிறதுக்காக லைட்டா சூடு பண்ணி எடுத்தோம்னா போதும். இதுக்கு பக்குவம் வந்து இந்த மாவுல நம்ம இப்படி எடுத்து சும்மா இப்படி ஒரு ஒரு கோடு இழுத்தோம்னா இது வந்து நேராக விடாம வரணும். அப்படி வந்தாலே அது பக்குவம் தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த டம்ளர்ல ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்னு சொல்லி, ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்னு சொல்லிட்டு நாலு டம்ளர் வச்சிருக்கேன். ஒன்றரை டம்ளர் ஊற்றினாலே நமக்கு போதும். ஒரு சில அரிசி வந்து ரொம்ப காஞ்சி இருந்ததுன்னா நமக்கு தண்ணி வந்து பத்தாது கொஞ்சம், அதனால கொஞ்சம் கூட குறைய வச்சுக்கலாங்கிறதுக்காக தான் எக்ஸ்ட்ராவா வச்சிருக்கு. இப்போ இது தண்ணி வேணா நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அதில் கலக்கணும்.
தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்கணும். அப்பதான் வந்து மாவு வந்து நல்லா வெந்து வரும் நமக்கு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் இன்னொரு டிப்ஸு, நம்ம இந்த மாவு வறுத்து எடுத்து வைக்கும் போதே உப்பு போட்டு வச்சிட்டோம்னா இந்த மாவாக இருந்தாலும் எந்த மாவாக இருந்தாலும் நம்ம அப்போவே உப்பு போட்டு கொஞ்சம் கலக்கி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து இதில் வண்டோ செல்லோ புழுவோ எதுவுமே வராது. எவ்வளோ நாள் இருந்தாலும் அது அப்படியே இருக்கும். அப்போ நம்ம அளவாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். நம்ம இந்த மாவுலேயே வடகம் போடலாம், அதிரசமும் சுடலாம், புட்டு செய்யலாம், கொழுக்கட்டையும் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். இந்த ஒரு மாவு இருந்தாலே போதும், நிறைய பலகாரங்கள் செய்யலாம். இது லேசாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம நல்லா கையில் பிசைஞ்சுக்கலாம். மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கை வச்சு பிசைஞ்சுக்கலாம். நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ரெண்டு டம்ளர் மாவுக்கு எடுத்த தண்ணியில் இதுதான் மிச்சம். கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் அளவுக்கு மிச்சமாக இருக்குது. அதுதான் எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கணும். மாவு வந்து இதுதான் பதம். இதுக்கு வந்து நல்ல நல்ல டேஸ்ட்டாகவும் அதே சமயம் ஒட்டாமையும் வர்றதுக்கு கொஞ்சம் நம்ம தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலன்னா நீங்கள் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கூடி நம்ம இதில் ஈஸியாக இப்படி பண்ணி கொழுக்கட்டை கூடி ஈஸியாக பண்ணலாம். நமக்கு வந்து ஒட்டாமல் நல்லா வரும் மாவு. இந்த அளவுக்கு வச்சுட்டு இதில் உள்ள பூரணம் வச்சு நம்ம மடித்தோம்னா கொழுக்கட்டை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம முறுக்கு புடியில் போட்டு இடியாப்பாச்சில் போட்டோ இல்லாட்டி முறுக்கு புடியில் போட்டோ நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கலாம். இதுதான் பக்குவம். பாருங்க, கையில் ஒட்டாமல் நல்லா வரும் மாவு. இப்போ நம்ம இடியாப்பம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, இடியாப்பம் வெந்துருச்சு. இப்படி தொட்டு பார்த்தாலே தெரியும், கையில் ஒட்டாது. இதை இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இடியாப்பம் வெந்துருச்சு. இது ஒரு ரெண்டே நிமிஷம் தான். தண்ணி மட்டும் நல்லா கொதிச்சிருந்தா போதும். பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே சமயம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்ம எடுக்கும்போது நீட்டாகவும் வருது. உங்களுக்கும் இந்த மாதிரி மாவு வேணும்னா கீழே தெரிகிற WhatsApp நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.